puratasi ammavasai, அதாவது மகாளய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல இந்த நாட்கள் பொறுத்த வரைக்குமே தொடங்குதுன்னு சொல்லலாங்க. மகாலய பட்சங்கிறது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்படாதவங்களும் இருப்பீங்க. இந்த உலகத்துக்கு நாம வரத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்களை நம்ம ஒரு நாளைக்கு மறக்கக்கூடாது. அந்த வகையில இந்த மகாலய பட்சம் ரொம்ப முக்கியமான நாட்கள் தான். மகாலய பட்சம் செய்யாதவனுக்கு மங்களம் உண்டாகுதுன்னு சொல்றது ஒரு சாஸ்திர நியதியாவே இருந்துட்டு வருது. அந்த வகையில மகாலய அமாவாசையில ரிஷபராசி அன்பர்கள் நீங்க எந்த விஷயத்த செய்யணும், அது மட்டும் இல்லாம இந்த மகாலய அமாவாசையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு கொடுக்க இருக்குது, எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்தில் நீங்க கவனம் கொடுக்கணும், இந்த அமாவாசை நாட்களை ரிஷபராசி அன்பர்கள் ஏன் நீங்க தவற விடக்கூடாது, முன்னோர் வழிபாட்டை நீங்க எப்படி செய்யணும், முன்னோர் வழிபாட்டை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நேரம் என்ன, எந்த நேரத்துல முன்னோர் வழிபாட்டை செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே ஒரு சில பரிகாரங்களை நீங்க செய்யறதால உங்க வாழ்க்கையில பல நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. பெரும்பாலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அன்பர்களுக்கு யாருடைய உழைப்பும் தயவுங்கிறது கிடைக்காதுங்க. அவங்களாவே தான் கையை ஊனி கரணம் போட்டு முன்னுக்கு வரக்கூடியவங்களா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கடுமையான உழைப்பை கொடுக்குறீங்க, வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே நீங்க உழைச்சுதான் முன்னுக்கு வரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. ஆனா கடுமையான உழைப்பு கொடுத்தாலுமே நல்ல நிலைமை இல்லை. வீட்டுல கஷ்டங்கிறது தலைவிரிச்சு ஆடக்கூடிய அளவுக்கு பெரும்பாலும் ரிஷபராசி என்பது இருந்துட்டே இருக்குது. பண வருமானத்தை ஒரு பக்கம் கொண்டு வந்தா கூட சேமிக்க முடியாத அளவுக்கு பாதிப்புங்கிறது இருக்குதுன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே கொஞ்சம் மன கஷ்டம் அதிகம் தான். சொந்த பந்த வகையிலும் பெரும்பாலும் உங்களுக்கு ஏகப்பட்ட அவமானங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் பெரும்பாலும் இருந்துட்டு வரீங்க. நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை நீங்க செஞ்சுட்டு இருந்தாலும் உங்களை நிம்மதியாக விடக்கூடியவங்கிறது யாருமே இல்லை. பெரும்பாலும் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவங்க உங்க வாழ்க்கையில அதிகமா இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பொறுத்த வரைக்குமே எந்த விஷயத்தை செய்யணும்னு நினைச்சாலுமே கொஞ்சம் தடங்கள்ங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கற்பனையான கவலையாலேயே வாழ்க்கையில பாதி விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே உங்கள் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு நிறைய விஷயங்கள் இழந்துறீங்க. நீங்கள் எதுக்கெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் கிடைக்கிறது இல்லை. அப்படியே கிடைச்சாலுமே ஒரு விஷயம் ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்குதுன்னா அதுக்கு ஈடாக வேற ஒரு விஷயத்தை நீங்கள் இழக்கிற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில இந்த நேரம் நடந்துகிட்டு இருக்குது. மனசுல ஆயிரத்தி எட்டு கவலைகளோட கற்பனையோட ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களாவது சிறப்பாக அமையுமாங்கிறதான் பலருடைய ஏக்கமா இருக்குது. அந்த வகையில ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், நீங்க என்ன விஷயத்த செய்யணும், இது எல்லாத்த பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த மகாலய அமாவாசையோட முக்கியத்துவத்தை என்னங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கிறது நல்லதுதான். மகாலய பட்சங்கிறது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கக்கூடியவங்களாம இருக்கிறீங்க. இந்த மகாலய பட்சம் ஏன் அவ்வளவு முக்கியத்துவமான நாளுங்கிறது நம்ம இந்த பதிவுல பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
மகாளய அமாவாசை நாட்கள்ல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா காலையில் நேரத்துல ஒரு ஆறு மணிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்குள்ள நீங்க திதி தர்ப்பணம் கொடுக்க பாருங்க. இந்த ராகு காலம் யமகண்ட நேரத்துல கூடவே கூடாது. அதிகாலையில இன்னும் சிறப்பான விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த ஏழு மணியில பொறுத்த வரைக்குமே நீங்க ஏழு மணிக்குள்ள திதி தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பு தான். தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க பொறுத்த வரைக்குமே அன்றைய தினத்துல அன்னதானம் செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு மாசமும் அமாவாசை நாட்கள் வர்றது சிறப்பு தான். சூரியன் சந்திரன் இணையக்கூடிய விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு அன்றைய தினத்துல இந்த அமாவாசை நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்க ஒரு சின்னதா மந்திரம் சொன்னா கூட ரெட்டிப்பான பலன் கிடைக்கும். அதனாலதான் சாஸ்திர நீதிப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுத்த வரைக்குமே முன்னோர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாட்கள்ல முறையா வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ கோவிலுக்கு போங்க, முன்னவங்க வழிபாடு செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம குலம் தலைக்கணும், நம்ம குடும்பம் தலைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த விஷயத்தை செய்யறது நல்லதுதான். அதுவுமே இந்த புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசைங்கிறது ரொம்ப முக்கியமான அமாவாசை. இந்த புரட்டாசி அமாவாசை நாட்கள் பொறுத்த வரைக்குமே இதுக்கு முன்னாடி வரக்கூடிய அமாவாசை நாட்களை நம்ம குடும்பத்தை சேர்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு தான் நாம திதி தர்ப்பணம் கொடுக்க முடியும். ஆனா இந்த புரட்டாசி அமாவாசை இந்த மகாலய பட்ச காலத்துல பொறுத்த வரைக்குமே நம்ம கூட வாழ்ந்துட்டு போனவங்க, நம்ம நண்பர்கள், ஆசிரியர்கள், தாய் வழி சொந்தமாக இருக்கட்டும், தந்தை வழி சொந்தமாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே நாம திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். மக்களோட மக்களாக கலந்துருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு நீங்க திதி தர்ப்பணம் கொடுக்கறது உங்க குலம் தலைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தலைக்கு வர பிரச்சனை தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அற்புதம் எல்லாமே நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்துல முன்னவங்க வழிபாட்டை மறந்துடாதீங்க. மகாலய பட்சம் செய்யாதவனுக்கு மங்களம் உண்டாகாதுன்னு இதை காரணம் காட்டி தான் சொல்லக்கூடிய வாய்ப்புங்கிறது இருந்திருக்குது. அந்த வகையில நீங்க முறையா திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விஷயம், நீங்க நீர்நிலைக்கு போய் நீங்க திதி தர்ப்பணம் கொடுக்கறது நல்லதுதான். அப்படி என்னால திதி தர்ப்பணம் கொடுக்க முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த தேங்கி இருக்கக்கூடிய தண்ணியில தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஓடுற நீர், இந்த ஆறு ஆற்றங்கரையில நீங்க திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படியுமே முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க வீட்டுல பொறுத்த வரைக்குமே வீட்டை நல்லா சுத்தம் செஞ்ச பின்னாடி உங்க வீடும் சரி, உங்க மனசும் சரி, உங்க உடலும் சரி சுத்தமா இருக்கணும். நீங்க அன்றைய தினத்துல யாருக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ அவங்களுடைய பெயரை சொல்லி காசி காசுன்னு சொல்லிக்கிட்டே இந்த எள்ளும் தண்ணீரும் வீட்டு வாசப்படியில நீங்க இறக்கி பாருங்க. அன்றைய தினத்துல யாராவது ஒரு நபருக்கு நீங்க அன்னதானம் இடுறது நல்லது. காகத்துக்கு நீங்க அன்னம் வைக்கிறது நல்லது. பசுமாட்டுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை மாதிரியான விஷயத்தை நீங்க வாங்கி தரது நல்லது. அதே மாதிரி முடிஞ்சவங்க நீங்க ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம், வயசானவங்களுக்கு உதவி செய்யலாம், உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்யலாம். இந்த குடை தானம் செய்யறது, செருப்பு தானம் செய்யறது, இந்த போர்வை வாங்கி கொடுக்கறது, இது எல்லாமே ரொம்ப அற்புதமான விஷயம். இதனால உங்க வாழ்க்கையில பல நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாகும்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்க்கலாம். பலனை பார்த்த பின்னாடி ஒரு சின்ன சூட்சமமான விஷயம் தான் இது, பரிகாரமா நீங்க செய்யறது நல்லது. அதனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே முதல் பதினைந்து நாட்கள் ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, இந்த காலகட்டம் இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே நீங்கள் எவ்வளவோ முயற்சி செஞ்சாலும் நல்ல பலன் கிடைச்சிருக்காதுங்க. ஏதாவது ஒரு தடங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திருக்க மாட்டீங்க. உழைப்பு நீங்கள் கொடுத்துருப்பீங்க, உழைப்பு என்னவோ கொடுக்குறீங்க, கடுமையான உழைப்பு கொடுக்குறீங்க, பணத்தை ஒரு பக்கம் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் நேரத்தை சரியாக பயன்படுத்திருக்க மாட்டீங்க. நடந்து முடிஞ்ச விஷயத்தை நினச்சி நினச்சி மனசில் ஏகப்பட்ட குழப்பம், கற்பனையான கவலை, அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாத அளவுக்கு சூழ்நிலைங்கிறது நீங்கள் இந்த நேரம் ஏற்படுத்தி தான் விட்டுருக்குறீங்க. அந்த வகையில் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் விட்டதை பிடிக்கலாம், கொஞ்சம் முயற்சி செய்ய பாருங்க. எதுலையுமே கவனம் கொடுத்துட்டு வரணும், அவ்வளவுதாங்க. செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. உங்கள் விருப்பம் என்னவோ அது நிறைவேறக்கூடிய காலகட்டமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாமல் இருந்திருப்பீங்க. இதுக்கு முன்னாடி திடீர் திடீர்னு மனசுல மாற்றம் வந்திருக்கும். ஆனால் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பழைய பிரச்சனை என்னவோ இந்த நேரம் மறுபடியும் தலை தூக்கும். அதை தான் நீங்கள் பார்த்துக்கணும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே அதாவது நடந்து முடிஞ்ச விஷயத்த பேசுறது வேண்டாம். எவ்வளவோ வாழ்க்கை துணை சொந்த பந்தமாக இருக்கட்டும், உங்களுடைய உறவு வகையில் சொந்த பந்தமாக இருக்கட்டும், கொஞ்சம் அவமானங்கள் சந்திக்கக்கூடிய தன்மைங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் அதை மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வீட்டில் பேசி பிரச்சனையை பெருசு பண்ண வேண்டாம். இருக்கிற பிரச்சனையே சமாளிக்க முடியாத சூழ்நிலை தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அதனால இந்த காலகட்டம் அதை கொஞ்சம் விட பாருங்க. தொழிலில் வருமானம் சிறப்பாக இருக்குது. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த விஷயமும் சாதகமாக முடியும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை ரொம்ப பேர் ஆசைப்பட்டிருப்பீங்க. எல்லாரும் நல்லா வீடு கட்டுறாங்க, ஆனால் என்னால் வீடு கட்ட முடியல. வீடு கட்டணும்னு நினைச்சா கூட ஒரு பக்கம் பணத்தை வாங்கினா அது வட்டிக்கு வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறனே தவிர ஒரு நல்ல நிலைமை இல்லைன்னு கவலைப்பட்டவங்களுக்கு இனி நல்ல மாற்றம் தான். தாயோட உடல்நிலையில பாதிப்பு சந்திச்சவங்களுக்கும் சீராகும். எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்பு வேலையில கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து பிரச்சனை சந்திச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் சுமூகமா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. துணிஞ்சு பல முக்கியமான முடிவு இல்லாமல் எடுக்க போறாங்க எடுக்க போறீங்க. அதை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்பட போறாங்க. பூமி பிரச்சனை நீங்கும். மனசுல குழப்பம் மட்டும் இந்த நேரம் தீர்க்க முடியாது. அதில் மட்டும் கவனமா இருங்க. மனம் குழம்பி தவிச்சா வீட்டில் இருக்கக்கூடியவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டுக்கோங்க. வாழ்க்கை துணை கிட்ட ஆலோசனை கேட்டுக்கோங்க. சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் உங்களுக்கு சந்தர்ப்பம் சிறப்பாக தான் இருக்குது. தொழில் சிறப்பாக தான் இருக்குது. வேலை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக தான் இருக்குது. படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் கூட படிப்பில் இந்த நேரம் நல்ல மாற்றம் தாங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு வெற்றி, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் அற்புதமான ஒரு வாய்ப்பை தரக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இனி சுப நிகழ்ச்சி அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய நேரம் தான். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, மனசுக்கு பிடிச்ச வரன் அமையும், மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்களுடைய ஒரு வருகை, உறவினர்களுடைய வருகை இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் செலவு உண்டுனாலுமே மனசுல உற்சாகத்தை தரக்கூடிய வாய்ப்பு தான். ஆரோக்கியத்திலுமே பாதிப்பு இல்லை. வேலையில தான் வேலைச்சும் அதிகம். ஆனாலுமே நீங்க கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. தொழில் வியாபாரமும் சிறப்பா இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மாணவர்கள், விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் செழிப்பான நேரம் தான். நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் நல்ல இடத்துல வரணும் அமையும். வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் நல்ல நிறுவனத்துல அதுவுமே மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும். என்ன ஒண்ணு, வேலை காரணமா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்க இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்கும். ஆனா பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒண்ணு சேரக்கூடிய நேரமும் இந்த நேரம் தான். உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசை நிறைவேறக்கூடிய நேரமும் இந்த நேரம் தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பரிகாரம் பாத்தீங்கன்னா நீங்க பெருசா எந்த ஒரு பரிகாரமும் செய்யக்கூடிய அவசியங்கிறது இல்லைங்க.
இந்த ஒவ்வொரு மாதமும் பொறுத்த வரைக்குமே நீங்கள் இந்த நேரம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ நாட்களில் சிவ ஆலயத்தில் நீங்கள் நந்தி பகவானுக்கும் சிவனுக்கும் சேர்த்து நீங்கள் தீபேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை நாட்களில் இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய பாருங்க. பொருளாதார நிலையில் பிரச்சனையாகவே இருக்குது, ஒரு நல்ல நிலைமை இல்லை, ஒரு காசு பணங்கிறது தங்க மாட்டேங்குது, மனசுல நிம்மதி இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். அதாவது கால்படாத இடத்துல இருக்கக்கூடிய குப்பை மேனியை இதை வேறு மட்டும் எடுத்துக்கிட்டா கூட போதும். அந்த வேரை எடுத்து உங்கள் குலதெய்வ படத்துக்கு முன்னாடி, குலதெய்வ படம் இல்லாதவங்க வீட்டில் காமாட்சியம்மன் விளக்குக்கு தீபம் ஏற்றி, ஏன்னா எந்த தெய்வத்தை நினச்சி நம்ம தீபம் ஏற்றுறோமோ அந்த தெய்வத்தோட பேரை சொல்கிறோமோ அந்த தெய்வம் அந்த தீப ஜோதியில் ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறதா உண்மை. அந்த வகையில் உங்கள் குலதெய்வ பேரோட பேரை நீங்கள் சொல்லி தீபம் ஏற்றின பின்னாடி இந்த குப்பை மேனி வேரையும் இந்த வசம்பையும் எடுத்து ஒரு மஞ்சள் துணியால், மஞ்சளை நினச்சி கூட மஞ்சள் துணியால் கட்டி நீங்கள் உங்கள் பூஜை அறையில் தொடர்ந்து உங்களுடைய பிரார்த்தனை என்ன என்னவோ அதை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்லது. அதை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காய வச்ச பின்னாடி நீங்கள் உங்களுடைய பீரோவிலையோ இல்லைன்னா பணம் புழங்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி தான் மனசில் பல கஷ்டம் இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கையில் பொறுத்த வரைக்குமே வெல்லமோ சர்க்கரையோ வச்சு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டு வாசப்படிக்கு வெளியில் வச்சுட்டு தூங்க பாருங்கள். இதனால் மனசில் இருக்கக்கூடிய கஷ்டமும் குறையக்கூடிய வாய்ப்புண்டு. அமாவாசை நாட்களை பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்தை செய்யறது இன்னும் கூடுதலான சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரி பரிகாரங்களை நீங்க செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.